இந்த நவராத்திரி விழாவுடைய இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நவராத்திரி விழாவுடைய ஒன்பதாவது நாளான இன்னைக்கு நாம வந்து எந்த தேவியை வணங்கணும், எந்த சக்தியை அடையணும் அப்படிங்கறத தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். எட்டு நாட்கள் பிரார்த்தனைக்கு அப்புறம் கடுமையான ஒரு முயற்சி, ஒரு தவத்திற்கு அப்புறம் நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி நம்ம வந்து இறுதி படிகளை, லட்சியத்தின் இறுதி படிகளை நம்ம ஏற போறோம் அப்படிங்கிறதுதான் இந்த ஒன்பதாவது நாள். ஒன்பதாவது நாள் நம்ம வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மா சித்திதாத்ரி அப்படிங்கிற சக்தியை தான், அந்த துர்கையுடைய அந்த அம்சமாகத்தான் இந்த ஒன்பதாவது நாள்ல நம்ம வணங்குறோம். அதாவது சரஸ்வதி தேவிய சித்திதாத்ரி அப்படிங்கிற ஒரு அம்சமாக, துர்கையுடைய அம்சமாக வணங்குறோம். சித்திதாத்ரி அப்படின்னா சித்திகளை தரக்கூடியவள் அப்படின்னு சொல்றது. சித்தி அப்படிங்கிறது காரிய சித்தி, காரியத்துல வெற்றி, ஃபுல்ஃபில்மெண்ட், இதை கொடுக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சித்தி அப்படிங்கிறத நமக்கான சக்திகள், அந்த அஷ்டமா சித்தி அப்படிங்கக்கூடிய அந்த மகா சக்திகள், இதை கொடுக்கக்கூடியவர் இந்த சித்திதாத்ரி அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் ஒன்பதாவது நாள் அன்னைக்கு நம்ம வந்து இந்த எட்டு நாட்களும் நாம வந்து கடுமையான முயற்சிகள், நம்மளுக்குள்ள இருக்கிற பல அரக்க குணங்கள் எல்லாம் அழிச்சு நாம வந்து நல்ல விஷயங்களை வேண்டி அதை அடைஞ்சு வந்திருக்கோம். இந்த ஒன்பதாவது நாள்ல இந்த சித்திதாத்ரி நம்மளுடைய காரியங்களை காரியங்களை சித்தி செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வணங்குறதுக்கு தான் இந்த ஒன்பதாவது நாள். இந்த எட்டு நாட்கள் கடுமையான முயற்சிகள், பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம லட்சியத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த ஒன்பதாவது நாள் இந்த மா சித்திதாத்ரி கிட்ட நாம வேண்டக்கூடிய விஷயங்கள், இந்த சித்தி சித்திதாத்ரி நமக்கு வழங்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நமக்கான ஒரு இந்த லட்சியத்தை அட அடையக்கூடிய அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், அந்த முழுமை, இந்த வெற்றி, சித்தியை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அகம்பாவம், மோகம், இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த அறியாமை எல்லாத்தையும் இது பண்ணி நமக்கு ஒரு ஆன்மீக தெளிவையும் இந்த சக்தி வழங்குகிறது அப்படிங்கிறது அந்த ஒன்பதாவது நாளுடைய ஒரு தாத்பரியமாக இருக்கு. இந்த நாள்ல வந்து நம்ம வந்து நம்மளுடைய அந்த முயற்சிகள், இது வரைக்கும் இது பண்ண முயற்சிகள், பயிற்சிகள் எல்லாத்தையும் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை நோக்கி நாம வந்து கொண்டு போகணும். அந்த முழுமையை நம்ம வந்து சக்சஸ வேண்டணும் அப்படிங்கிற அதை அடையணும். அதாவது இந்த முயற்சி எல்லாம், அந்த நெகட்டிவிட்டிஸ் ஃபைனலா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டிஸ், இக்னோரன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு டுவர்ட்ஸ் அந்த ஃபைனல் கோல், அதாவது முழு முயற்சியோட முழு நம்பிக்கையோட நாம போகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒன்பதாவது நாள் நவராத்திரியினுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த எட்டு நாட்கள் நாம வந்து பல்வேறு சக்திகளை அடைஞ்சு தேவையில்லாத அந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் கடந்து வந்து இந்த இன்னர் வைசஸ் எல்லாம் கடந்து இந்த எட்டு நாட்கள், இந்த ஒன்பது நாட்களும் நாம வந்து அடைஞ்ச அந்த பயிற்சி முயற்சிக்கும் பல அதனுடைய ஒரு டெஸ்ட் ஆக நாளைக்கு ஆயுத பூஜை, இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ண போற ஒரு நாளாகத்தான் இந்த ஆயுத பூஜையை அடுத்த நாள் வந்து நம்ம கொண்டாடுறது. ஒன்பது நாள் நாம அடைஞ்ச சக்திகளையும் விட்டு கலைந்த அந்த நெகட்டிவிட்டிஸ்ல இருந்து விடுபட்டு நம்முடைய முழுமையான ஒரு சக்தியை ஒரு படைத்து அதை வந்து ஒரு அர்ப்பணிப்பாக கொடுத்து அந்த தேவியை வணங்கக்கூடியதுதான் அந்த அதனுடைய டெஸ்டாக அந்த ஆயுத பூஜை அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் நம்மளுடைய அந்த டெஸ்டுடைய ரிசல்ட்டாக நம்மளுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக விஜயதசமி வருது. இந்த விஜயதசமியோட இந்த நவராத்திரி அப்படிங்கிற அந்த மகத்தான விழா நிறைவடையுது. சோ நம்ம வந்து இந்த ஒன்பது நாட்கள்ல நம்மளுடைய அந்த தீய சக்திகள் எல்லாம் ஓவர் கம் பண்ணி நமக்கு தேவையான வெற்றிக்கு தேவையான சக்திகளை அடைஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாக உயர்ந்து நாம வெற்றியை அடைவோம் அப்படிங்கிற அந்த வெற்றியை அடையக்கூடிய அந்த நாளாக விஜயதசமி அன்னைக்கு இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது முடிவடையுது அப்படிங்கிறத நவராத்திரி விழாவினுடைய ஒரு மகத்துவம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.